இன்று ஓதப்பட்ட சூரத்து அலிஃப்லாம் சஜிதா வாரந்தோறும் ஓதுறது பாக்கியமான இந்த அலிஃப்லாம் சஜிதாவில் அல்லாஹு தாலா தஹஜ்ஜத் தொழுகையை பற்றி குறிப்பாக சொல்கிறான். நாம் அடிக்கடி சொல்லிய விஷயம்தான், கேள்விப்பட்ட விஷயம்தான், அடிக்கடி பரிமாறிக்கொண்ட விஷயம்தான் என்று சொன்னாலும் கூட சங்கையான இந்த தராவீகை தொழுகின்ற காரணத்தினால சமயத்தில் தஹஜ்ஜத் விஷயத்தில் கொஞ்சம் அலட்சியமும் அது விஷயத்தில் கொஞ்சம் கவனக்குறைவும் ஏற்பட்டு விடுகிறது. பொதுவாக ரமலானுடைய மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தாலா உங்களுக்கு நோன்பை கடமையாக்கியிருக்கிறான், இதில் இரவு காலங்களில் நின்று வணங்குவதை நான் உங்களுக்கு தனியாக சுன்னத்தாக்கியிருக்கிறேன்னு சொன்னான். அப்போ அதனால் ரமலானுடைய மாதத்திற்கு மாத்திரம் உள்ள விசேஷமான இரவு தொழுகை எதுங்க சொல்லுங்களேன்? தராவீஹ் தொழுகை. ஆனால் எல்லா காலங்களிலும் உள்ளது தஹஜ்ஜுத். தஹஜ்ஜுதுங்கிறது இருக்குது எல்லா காலங்களிலும் செய்ய வேண்டிய ஒரு மகத்தான தொழுகையாக அல்லாஹ் தஹஜ்ஜுதை ஆக்கியிருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் இந்த மார்க்கத்தில் ஆரம்ப கடமை கூட 5 வக்த தொழுகை இல்லை, தஹஜ்ஜுத் தான் ஆரம்பத்தில் கடமை. தஹஜ்ஜுத் தான் ஆரம்பத்தில் நடைமுறையாக இருந்தது. யா ஐயுஹல் முஸ்ஸம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா ஐயுஹல் முஸ்ஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா, போர்வை போர்த்தியவர்களே நீங்கள் இரவு நேரத்தில் எழுந்திருத்து தொழுகுங்க நல்லா சொல்லான தஹஜ்ஜுதை பற்றி. அது மக்காவில் இறங்கின ஆயத்து, ஆரம்பத்தில் இறங்கப்பட்ட ஆயத்து. அதனால தஹஜ்ஜுத் தொழுகை தான் ஆரம்பத்தில் நடைமுறையாக இருந்தது. பின்னால் தான் அல்லாஹு தாலா இதை கடமையாக்கினான்னு சொல்லும் பொழுது அது ஒரு சாதாரணமானது இல்லை. இது 5 வகுத்துக்கு முன்னாலேயே நமக்கு நடைமுறையாக்கப்பட்ட ஒரு மகத்தான தொழுகையாக இருக்கிறது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு தடவை கூட தஹஜ்ஜுதை விட்டதில்லை. அது எவ்வளோ முக்கியங்கிறத நம்ம கவனிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஃபர்துன்னு சில பேர் சொல்கிறாங்க, ஆனாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்நாளிலே ஒரு தடவை கூட விட்டதில்லை. ஒரு ஆள் கொஞ்ச நாள் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு இருந்தார், இப்போ தொழல நாயகமே, கொஞ்ச நாள் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு தான் இருந்தார், ஆனால் இப்போ கொஞ்ச நாள் அவர் தஹஜ்ஜுத் தொழலைன்னு சொன்னு சல்லா சொன்னாங்க, பால ஷைத்தான் ஃபி உதுனிஹி, அவருடைய காதில் ஷைத்தான் சிறுநீர் கழிக்கிறானோ என்று சொன்னார். இவ்வளோ கடுமையான வார்த்தையை சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ அவசியமானது, எல்லா காலத்திலும் எவ்வளோ பேண வேண்டியது என்பதை குறித்து நமக்கு அதிலிருந்து நமக்கு உணர்த்தி காட்டப்படுகிறது. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட ஆயத்துகளில் தஹஜ்ஜுதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இரவு நேரத்தினுடைய அந்த விசேஷ தொழுகையை பற்றி குர்ஆனில் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட ஆயத்துகள் வந்திருக்கிறது என்று பெருமக்கள் நமக்கு சொல்வார். கண்ணியமிக்கவர்களே, உலக ரீதியான மறுமை ரீதியான வெற்றிக்கு அடிப்படை தஹஜ்ஜுத் தொழுகை. 40 நாட்கள் அவரால் தொடர்ந்து தொழுதுட்டு வர்றார்.
பெருமக்கள் தங்களுடைய அனுபவத்தில் சொல்கிறார், 40 நாட்கள் தொடர்ந்து தொழுதுட்டு ஒரு குறிப்பிட்ட துவாவை செய்துக்கிட்டே வர்றார் என்றால் 41வது நாள் அந்த துவாவினுடைய அங்கீகாரத்தை அவர் பார்க்கலாம். இல்லை அதுக்கு பிறகும் கூட அது தாமதமாகுதுன்னா அதில் ஏதோ ஒரு பெரிய ஹைர் இருக்குது, இவருக்கு தெரியாத ஒரு ஹைர் இருக்குது என்று எழுதுகிறார். அல்லாஹு தாலா தஹஜ்ஜுதுல 40 நாள் தொடர்ந்து ஒரு காரியத்தை குறித்து தொழுது அவர் துவா செய்து வந்தால் நிச்சயமாக அதை அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்று பெருமக்கள் தங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகத்தான ஒரு விசேஷமான தொழுகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திருமதியில் ஹதீஸ் வருது, இந்த வாசகத்தை கவனிங்க. அலைக்கும் கியாம் இல்லை, ரசூல் சொல்கிறார்கள், நீங்கள் இரவு நேரத்தினுடைய தொழுகையை பற்றி கொள்ளுங்கள். என்னென்ன காரணங்களை சொல்றாங்க? ஃபைன்னஹு தஅபு ஸாலிஹீன கபலக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ள எல்லா சாலிஹீன்களுக்கும் இது நடைமுறை. ஒரு மனிதர் சாலிகானவராக ஆகணுமானால், ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தாங்க இல்லையா, தவஃபனி முஸ்லிமன் வாலிஹ்கினி பிஸ்ஸாலிஹின், யா அல்லாஹ் என்ன சாலிஹாக ஆக்கு, சாலிஹாக ஆக்கு. ஈமானுக்கு உயர்ந்த தரம் அது. அந்த சாலிகாக ஒரு மனிதர் ஆக வேண்டும் என்று சொன்னால் ஈமானுக்கு உண்டான அடுத்த தரம் அது. சாலிகாக ஆக வேண்டும் என்று சொன்னால் தஹஜ்ஜுதை பற்றி கொள்ளுங்கள் ரசூல் சொல்கிறார். அதே போல குர்பத்துன் இலா ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பின் பால் உங்களை ரொம்ப நெருக்கமாக ஆக்கி வைக்கும். ரெண்டாவது சொல்றாங்க. முதலாவது அது சாலிஹீன்களுடைய பழக்கம்னு சொல்றாங்க. ரெண்டாவது ரப்பின் பால் உங்களை ரொம்ப நெருக்கமாக ஆக்கி வைக்கும், அல்லாஹுடைய நேசனாக நெருக்கமானவராக உன்னை ஆக்கி வைக்கும். மூணாவது சொல்கிறார்கள், தக்ஃபீருல் செய்யாத், வாழ்க்கை நீங்கள் செய்த பாவங்களை எல்லாம் அது நீக்குவதற்கு அந்த தொழுகை காரணமாக இருக்கும். மனிதன் பாவங்களை செய்கிறான், அதை மன்னிப்பதற்கு நீக்குவதற்குண்டான காரணமாகவும் இருக்குதுன்னு மூணாவது சொல்றாங்க. நாலாவது சொல்றாங்க, ஓ மன்ஹாத்துன் அனில் ஈசம், பெரும் பாவங்களை விட்டும் ஒரு மனிதனை தடுக்கும் தஹஜ்ஜுதுங்கிறான். தஹஜ்ஜு தொழுதுட்டு வர்றாருன்னா அவர் பெரும் பாவங்களை செய்வதை விட்டும் அவரை தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அஞ்சாவது சொல்றாங்க, மத்தரத்துதா, வியாதிகளை விட்டும் பாதுகாக்கும். தஹஜ்ஜுத் தொழுகிறவங்களுக்கு பெரும் வியாதி வராதுன்னு எழுதுறாங்க. பெரும் வியாதி, பெரும் வியாதிகள் நிறைய எழுதுறாங்க. அதுல ஒன்று என்னன்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய கடைசி நேரத்தில் அறுதலுள் உம்ருங்கிறாங்க. வாழ்க்கையினுடைய கடைசி நேரத்தில் வாழ்க்கையை வெறுத்து என்னத்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு நிராசையாகி அப்படிப்பட்ட ஒரு நிலை வருகிறது அல்லவா? தஹஜ்ஜுத் தொழுபவர்களுக்கு அதை விட்டு பாதுகாக்கப்படும். சாதாரண உலகத்தில் இவ்வளவு பாக்கியம், ஆகிரத்தில் என்ன பாக்கியம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜிஇ, படுக்கைகளை விட்டு தங்களுடைய பிடரிகளை தூரமாக்கி, யதுஊன ரப்பஹும் ஹௌஃபம் வ தமஆ, அல்லாஹ்விடத்தில் பயந்த நிலையிலும் ஆதரவு வைத்த நிலையிலும் ரப்பை தொழுது துஆ செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள், அல்லாஹ் சொல்றான், அதுக்குண்டான கூலி என்ன தெரியுமா? ஃபலா தஅலமு நஃப்சுன், உலகத்தில் எந்த ஆத்மாவும் அறிந்திராது. மா உஹ்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன், கண்குளிர்ச்சியிலிருந்து நான் அதற்கு என்ன பகலத்தை வைத்திருக்கிறேன் என்பதை யாராலும் அறிய முடியாதுங்கிறான். இதை விட வேற என்னங்க கூலி சொல்லணும்? 10, 100, 1000ன்னு சொல்லி முடிச்சா பரவாயில்லை. அல்லாஹ் சொல்கிறான் யாராலும் அறிய இயலாதுங்கிறான். இன்ஷா அல்லாஹ் தொழுகையாளிகளான நாம் அதை வாழ்க்கையில பற்றி நடக்கணும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? ரமலான்ல மாத்திரமல்ல, எல்லா காலத்திலையும் சுப வாங்க சொல்றதுக்கு முன்னால குறைஞ்சது 2 ரக்காத், 4 ரக்காத், 6 ரக்காத், 8 ரக்காத், அதிகபட்சமாக பண்ணுன்னு எழுதுறாங்க. 8 ரக்காத் அதிகமான தொழுகை. குறைஞ்சது 2 ரக்காத்தாவது நியமமாக தொழுது. எவ்வளவு வாசகங்களை, எவ்வளவு சோபனங்களை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார், எவ்வளவு சோபனங்களை சொல்கிறார். அது மாதிரி கடைசி நேரம் வரை அவருக்கு புத்தியில தெளிவு இருக்குமா? அவர் கடைசி நேரத்தில் வர அல்லாஹு தாலா அவருக்கு புத்தியிலே தெளிவு இருக்கும் என்று எழுதுகிறார்கள். அதனால இது உலகத்தினுடைய நிலை. மறுமையில் அல்லாஹு தாலா அவருக்கு விசேஷமான ஒரு மாளிகை, ஹதீஸ்ல வருது, ஒரு மாளிகை வைத்திருக்கிறான். இன்ன ஃபில் ஜன்னத்தி குரஃபன், சொர்க்கத்தில் ஒரு பெரிய மாளிகை இருக்குது. அதுல என்னன்னு சொன்னா, உள்ள இருக்கிறவங்க வெளியில பார்க்கலாம், வெளியில இருக்கிறவங்க உள்ள பார்க்க முடியாது. வித்தியாசமான அவ்வளவு இன்பங்களை கொண்ட ஒரு அற்புதமான மாளிகை. அந்த மாளிகை தஹஜ்ஜத் தொழுகையாளிகளுக்கு என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, அவ்வளவு சோபங்கள் இருக்கக்கூடிய மகத்தான ஒரு பாக்கியமான அருமையானவர்களே. அதனால வாழ்க்கையில நியமமாக நாம் அதை செய்து வரணும். இதனை குறிப்பாக இந்த கடைசி பத்தினுடைய நாட்கள் ஸல்லல்லாஹு இடுப்புல துண்டை கட்டிக்கிறாங்களாம். சில பேர் குளிக்க போகும்போது துண்டு கட்டுறாங்க இல்லையா? இப்படி ஒரு ஒரு உற்சாகத்துக்கு அப்படி ஒரு இடுப்புல ஒரு துண்டை கட்டிக்கிடுவாங்க சல்லாசல்லாம். வீட்டில் உள்ளவங்களாம் எழுப்பி விடுவாங்க, ரொம்ப ஆர்வத்தோடு இருப்பாங்க, உற்சாகமாக இருக்கிறேன் என்பதை காட்டக்கூடியதாக இந்த கடைசி பத்தில் சல்லாசல் இருப்பாங்க என்று வருகிறது. ஹதரத் இமாம் ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், தாஹத்தில் இபாராத் வ ஃபுனியத்தில் இஷாராத், இந்த உலகத்தில் நான் சொன்ன எல்லா தத்துவங்களும் அழிந்து போய்விட்டது. எத்தனையோ நுட்பமான கருத்துக்களை, யாரும் சொல்ல இயலாத கருத்துக்களை, அப்படிப்பட்ட வித்தியாசமான ஆய்வுகளை எல்லாம் உலகத்தில் நான் சொன்னேன், அது ஒன்றும் இங்கே பயன்படவில்லை. வஃபாத்துக்கு பின்னால் அவங்களை கனவுல கண்ட ஒரு ஆள்கிட்ட சொல்றாங்க, ஒமா நஃபானா இல்லா ரக்ஆத்துன் குன்னா நர்கஉஹா ஃபீ ஜௌஃபில் லைல், இரவு நேரத்தில் எழுந்திருத்து நான் தொழுத சில ரக்காத்துகளுடைய பயன்பாட்டை நான் இங்கே பார்க்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் அப்படிப்பட்ட பாக்கியமான ஒரு மகத்தான தஹஜ்ஜுதனுடைய தொழுகையை பற்றி எல்லா காலங்களிலும் நாம் பேணி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா அருள்மறையிலே அழுத்தமாக சொல்லித்தரக்கூடிய ஒரு மகத்தான செய்தி. அல்லாஹ் கேட்கிறான், அஃபமன் கான முஃமினன் கமன் கான ஃபாசிகா, அதை செய்தவர்களும் செய்யாதவர்களும் ஒன்றா?
லா யஸ்தவுன், அல்லாஹ் பதில் சொல்லிட்டான். லா யஸ்தவுன் ஒன்றல்லங்கிறான். அதை செய்தவர்களும் செய்யாதவர்களும் ஒன்றா அப்படின்னு கேட்டுட்டு அல்லாஹ் சொல்றான், லா யஸ்தவுன் ஒன்றல்ல. உலகமெல்லாம் உறங்குற நேரத்தில் எழுந்திருச்சு ரகசிய தொழுகை. அது வந்து ஒரு ரகசிய தொழுகை. வீட்டில் தொழுகிறது நல்லது, அது ரகசியமான ஒரு தொழுகை. அந்த நேரத்தில் எழுந்திருத்து தன் ரப்பிடத்தில் அவர் கதறுகிறார், கேட்கிறார், அழுகிறார் என்று சொன்னால் அதுக்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய மகத்தான சன்மானங்கள். அல்லாஹ் அதிலே நமக்கு ஒரு பேரின்பத்தை தந்தருள்வானாக. நேமமாக அதை செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய நல்ல அமல்களை இஹ்லாசோடு செய்வதற்கு நசீபை தந்தருள்வானாக. அதனுடைய பயனாக சிறந்த துன்யாவையும் சிறந்த ஆகிரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.